எல்லோருக்கும் வணக்கங்க. நான் வந்து லாஸ்ட் ஒரு விலாக்லேயே வந்து சொல்லியிருப்பேன். தென்னந்தோப்புக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சமாக வந்து அப்படியே கொத்தி விட்டு வீட்டுக்கு தேவையான செடியெல்லாம் நட்டுட்ருக்கேன்னு சொல்லிட்டு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பாத்தி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அது கூட வந்து மறுபடியும் ஒரு பாத்தி வந்து ரெடி பண்ணேங்க. ஃபஸ்ட்டு பாத்தியில் வந்து காய்கறி போட்டிருந்தேங்க. இந்த பாத்தியில் வந்து கொஞ்சம் கீரை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரை போட்டு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா முளைச்சிருச்சு. ஒரு 5 நாளாக ஆயிடுச்சுங்க. இப்போது இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மாடு கட்டி கட்டி அப்படியே ரொம்பவே கட்டந்தர மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தி விட்டு மறுபடியும் ஒரு தடவை கொத்தி விட்டு அப்படி தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது ஒரு சில இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா கொத்துலேயே வந்து கொத்தி விடுற மாதிரி இருக்குது. பேலன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் கடப்பாரை வச்சு ஃபஸ்ட்டு ஒரு தடவை மண்ணை கிளறி விட்டு அதுக்கப்புறம் கொத்துலலாம் வந்து வெட்டி அதுக்கப்புறம் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். முதல்ல வந்து ஒரு பாத்தி ரெடி பண்ணேங்க. அதில் வந்து கீரை வந்து என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, கொஞ்சம் வெந்தயக்கீரை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்டுக்கீரை, அரைக்கீரை இது எல்லாத்தையுமே கலந்த மாதிரி கொஞ்சம் மணலில் வந்து கலக்கி வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து நம்ம விதைக்கும் போது நல்லா பரவலாக வரும்னு சொல்லிட்டு மணலில் கலக்கி வச்சுருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு பாத்தி தான் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். ஏன்னா இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ குட்டீஸ் தூங்குற நேரத்தில் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தி விட்டு தான் ஒரு பாத்தி ரெடி பண்ணேன். ஒவ்வொரு பாத்தியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தி விட்டு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ரெடி பண்ண பாத்திக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விதைச்சிட்ருக்கோம். நான் பாப்பா எல்லாமே விதைச்சிட்ருக்கோம். நான் விதைக்கிறத பார்த்துட்டு அவளும் அதே மாதிரி வாங்கி வாங்கி விதைச்சிட்ருந்தா. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாள். எந்த வேலை செஞ்சாலுமே பக்கத்தில் வந்துட்டு யார் என்ன வேலை செஞ்சாலும் அவங்கள பார்த்துட்டு அதே அப்படியே அவளும் ரிப்பீட் பண்ணுவாள். அப்பா தண்ணி பாய்ச்சார் அப்படின்னா இவளும் போயிட்டு கொத்து எடுத்துகிட்டு போய் தண்ணி பாய்க்க ஆரம்பிச்சிருவா. மாடு மேய்ச்சா மாடு கைத்தை பிடிச்சிட்டு பின்னாடியே போயிடுவா அப்பா கூட. விதைச்சாலும் இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவளும் விதைக்க ஆரம்பிச்சிடுவா. எந்த வேலையுமே வந்து அவளும் விரும்பி செய்வாள். நாங்களாம் எங்கள் அம்மா அப்பா கிட்ட எங்கள் தாத்தா பாட்டிகிட்ட பழகிக்கிட்டோம். அதே மாதிரி அவளும் வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்டயும் எங்கள் அம்மா அப்பா கிட்டேயும் கற்றுக்கிட்டு இருக்கா தோட்ட வேலை எல்லாத்தையுமே. விதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உழவு ஓட்டி போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா போட்டு விட்டுட்டு மேலாப்பில் வந்து கீறி விட்டாலே நல்லா முளைச்சிக்கும். நம்ம வந்து கொத்தி விட்டு போடுறதுனால அந்த அளவுக்கு வந்து உள்ளே கலங்கி வராதுங்க. அதனால விதைச்சிட்டு நம்ம மறுபடியும் வந்து அப்படியே களை எடுத்த மாதிரி மறுபடியும் ஒரு தடவை கொத்தி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா முளைச்சி வந்துடும். கீரை விதையெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம ஒரு 2 இன்ச் ஹைட்டுக்கு வந்து மண் போட்டு வளர்த்திங்கனாலே வந்து வளர்ந்து வந்துடும். அந்த அளவுக்கு வந்து வேரெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் விடும். அதனால மேலாப்பில் நம்ம விதைச்சாலே வந்து உங்களுக்கு நல்லா முளைச்சி வந்துருங்க. கிராமத்துலேயே இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி கூட மார்க்கெட்டில் வாங்கிடலாங்க. ஆனால் அந்த கீரை வந்து சரியாக கிடைக்கிறதில்ல. ஏன்னா நாங்கள் வந்து இங்கேருந்து எங்களுக்கு உடுமலைப்பேட்டை தான் வந்து சந்தைங்க. அங்கே போய் காய்கறி வாங்கினோம். அதை விட்டால் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதை விட ஒரு 5-6 கிலோமீட்டரில் வந்து எங்களுக்கு இங்கே கொமலிங்கம் வந்து சந்தை இருக்குது. அங்கே போனாலும் காய்கறி வாங்கலாம். ஆனால் காய்கறி கூட காசு கொடுத்து வாங்குறதுக்கு பிரச்சனை இல்லைங்க. ஆனால் இந்த கீரை மட்டும் வாங்குறதுக்கு மனசே வர மாட்டேங்குது. ஏன்னா 10 ரூபா அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தான் கீரை தருவாங்க. 4-5 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படியும் 2 கட்டு 3 கட்டெல்லாம் வாங்கினாதாங்க நமக்கு பத்தும். அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா இப்படி கொஞ்சமாக ஏதாவது போட்டு விட்டாலே போதுங்க, நமக்கு தேவையானதை விட அதிகமாகவே நமக்கு கிடைச்சிரும். நான் வந்து பக்கத்தில் அந்த செடிக்குள்ளே வந்து கொஞ்சம் கேப் இருந்துச்சுன்னு சொல்லி கீரை போட்டு விட்டு வர்றதுக்குள்ளே என் பொண்ணு இந்த இடத்துல நல்லா பறித்து விட்டுட்டா. அது எல்லாத்தையும் மறுபடியும் நான் வந்து கொஞ்சம் அப்படியே ரெடி பண்ணேன். நான் திட்டவும் அவ வாட்டில் அந்த சைடு போய் நின்றுட்டு அங்கே நான் கொத்துட்டுமான்னு சொல்லி கேட்டுட்டு நின்றுட்டுருக்கா.
கீரைகளில் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை வந்து 1.5 நாள்லேயே வந்து உப்பி நல்லா முளைக்க ஆரம்பிச்சிரும். மற்ற கீரைகள் வந்து ஒரு 2 நாள் 2.5 நாளுக்கு அப்புறம் தான் வந்து முளை விட ஆரம்பிக்கும். ஆனால் வெந்தயக்கீரை வந்து ஃபாஸ்ட் க்ரோத்தாக இருக்குங்க. அதே மாதிரி ஒரு 10-15 நாள்லேயே வந்து அதை நம்ம பறிக்க வேண்டியதாக இருக்கும். இல்லைன்னா முத்தி போயிருங்க. இந்த பாத்தியெல்லாம் வந்து புதுசாக வந்து வெட்டி விட்டுருந்தோம். இந்த பாத்தி வெட்டும் போது தான் பார்த்திங்கன்னா சுத்தமாகவே கொத்தி இறங்கவே இல்லை. கடப்பாரி வச்சு நல்லா குத்தி விட்டு தான் அதுக்கப்புறம் தான் நாங்கள் கொத்தில் போட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 2 பாத்தி அளவுக்கு மல்லி போட்டு விடலான்ட்டு இருக்கேங்க. ஏன்னா இந்த கொஞ்சம் கேப் இப்போ நான் வெட்டிகிட்டு இருக்கிற இந்த கொஞ்சம் கேப்பில் வந்து மறுபடியும் வந்து கொஞ்சம் வெந்தயக்கீரை போட்டு விட்டுருக்கேன். வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மல்லி வந்து ஒரு நல்ல ஒரு 2 பெரிய பாத்தி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்துச்சுனாலும் நம்ம மார்க்கெட் கொடுத்து விட்டுக்கலாம். நமக்கு அது ஒரு சின்ன வருமானம் கிடைக்கும் இல்லைங்களா. இந்த இடம் ஃபுல்லாகவே கொஞ்சம் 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 இதே மாதிரி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு விட்டு சுத்தம் பண்ணி நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு பெரிய வயல் அளவுக்கே நமக்கு வந்து காடு மாதிரி ரெடி ஆகிடுங்க. இந்த மாடு மேய்ஞ்சு இந்த கட்டியிருக்கோம் இல்லைங்களா, இந்த இடமே எல்லாமே நான் வந்து பாத்தி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருக்கேன். மழை பெஞ்சுது அப்படின்னா அந்த டைமில் வந்து கொஞ்சம் ஈஸியாகவே கொத்தி விட்டுலாங்க. இந்த மாதிரி வந்து தண்ணி, ஏன்னா தண்ணி வந்து இப்போது இந்த வருஷம் சரியாக மழை அவ்வளோவா பெருசாக இல்லைங்க. அதனால் கிணத்துலையுமே வந்து தண்ணி அதிகமாக ஊறல. இருந்த தண்ணி மழை பெஞ்சது அதை வச்சு தான் வந்து மக்காச்சோளமே விளைஞ்சிட்ருக்கு. முக்கால் பங்கு வந்துருச்சு, நல்லா பால் பிடிச்சி வந்துருச்சு. தண்ணி வந்து மக்காச்சோளம் எடுத்ததுக்கப்புறம் பெருசாக வேறு எந்த வெள்ளாமையும் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வீட்டில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னை மரத்துக்கு மட்டும்தான் தண்ணி பாய்க்க முடியும். அந்த தென்னை மரத்துக்கு அடியவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி பாத்தி மாதிரி நம்ம செஞ்சு அப்படியே கீரைகளும் போட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே கீரையும் கிடச்சிக்கும், அப்படியே தென்னை மரத்துக்கும் தண்ணி பாய்ஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரி கொத்தி விட்டுட்ருக்கேன். இந்த பாத்தியெல்லாம் ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா வெட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு செய்யும்போது அந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே செஞ்சு முடிச்சிடலாம், ரொம்ப நல்லாவும் வரும்னு சொல்லலாங்க. இது வந்து எல்லா ஒரு ஒர்க்குக்குமே வந்து பொருந்தும்னு சொல்லலாம். இன்றைக்கி வீடியோவில் கிட்டத்தட்ட தரிசாக இருந்த நிலத்தை வந்து எப்படி வந்து கொத்தி விட்டு கீரை விதைக்கிற அளவுக்கு ரெடி பண்ணி கீரையும் வளர்ந்துருக்குங்க. அதையும் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றிங்க.